ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஆன் ரோடு பக்கத்துல ஒரு அழகான நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. நம்ம வந்திருக்க இடம் Kolathur விநாயகபுரம் பக்கத்துல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, நார்த் ஃபேசிங்ல சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல். இப்போ நம்ம நிக்கிற இடம் வந்து சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே அட்ஜாயின் பேக் சைட்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. மெயினா சொல்ல போனா ஆன் ரோடு பக்கத்துல, பஸ் ரோடுக்கு பக்கத்துலயே ஒரு அருமையான லொகேஷன்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. ஆயிரத்தி இரநூறு சதுரடி விற்பனைக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ரீசனான பிரைஸ்ல உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ப்ராப்பர்ட்டியோட போற வழியெல்லாம் பாருங்க, நல்லா ஏரியா வந்து ரொம்ப சைலண்டான ஏரியா. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்டான ஏரியா. வீடெல்லாம் பங்களா டைப் வீடுகள் இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வாடகை வருமானத்துக்கு இங்க வந்து நம்ம வீடு கட்டி வாடகை விடலாம். ஒரு சொந்த பயன்பாட்டுக்கு ஏரியா கண்டிப்பா வந்து பிடிக்கலாம். மகளே, மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நியர்பை தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக சொல்ல போனால் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லா விதமான மக்களுக்கும் பயன்படும். ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்களா, அவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக தனியாக வீடு கட்டி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் இதுதாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான வீடுகளுக்கு மத்தியில் சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து அழகான வீடுகள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பங்களா டைப் வீடுகள். மெயினாக சொல்ல போனால் ரொம்ப சைலண்ட்டாக சிட்டிக்குள்ளே ஒரு மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். Kolathur விநாயகபுரத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அம்பத்தூர், புதூர், அதே சமயம் சொல்லப்போனால் திருமுல்லைவாயில், இந்த பக்கம் புழல், அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா பெரம்பூர், விநாய பெரம்பூரில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சென்டர் பாயிண்ட்டாக இருக்கிறனால எல்லாருமே வந்து இந்த இடத்துல லேண்டு வாங்கலாம், வீடு கட்டலாம். ஒரு நல்ல மெயின் லொக்கேஷன் கூட சொல்லலாம். அடிப்படை தேவையான வந்து பார்த்தீங்கன்னா school, college, market, bus stand இதெல்லாமே அடிப்படை தேவையில் வரும். இந்த அடிப்படை தேவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது ரொம்பவே வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லேருந்து நம்ம டூ ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம மெயின் ரோட்டில் நடந்து போயிட்டு வர்ற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நல்ல ப்ரீமியமான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலம்மாள் ஸ்கூல் இங்கே பாருங்கள், பேக் சைடில் வேலம்மாள் ஸ்கூலோடைய அப்படியே அட்ஜாயின் பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதுதான் வேலம்மாள் ஸ்கூலோடைய பேக் சைடு கேட்டு. அந்த பேக் சைடு கேட்டுக்கு பேக் சைடில் தான் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்கு அறுபது இந்த லொக்கேஷனில் தான் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. நாற்பதுக்கு அறுபதுங்கிற சைஸில் தனி பட்டாவோடு அமைஞ்சிருக்குதுங்க. மெயினாக சொல்ல போனால் வந்து அரை கிரவுண்டு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், ஒரு கிரவுண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். தனி பட்டாவோட டைட்டில் கிளியராக இருக்குது. அதே சமயம் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை ஏழாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்கும். ஒரு அரை கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு எண்பத்தி நாலு லட்ச ரூபா இருந்தால் போதும். ஒரு கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்ச ரூபா வருதுங்க.
நேரடியாக வாங்க, ப்ராப்பர்ட்டியை காட்டுறோம். உங்களுக்கு வந்து அரை கிரவுண்டு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், ஒரு கிரவுண்டு வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணி உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு இடம் வாங்க விற்க திரையில இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்றும் நிலமுடன் வளமுடன் வாழ ராயல் ஹோம்ஸ் அண்ட் லேண்ட்ஸ்.